போட்டு உமா.
நமஸ்காரம். நமஸ்காரம். நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது கருவளர்ச்சேரி
கோவில். எங்கே இருக்குது அப்படின்னா, கும்பகோணம்லேருந்து வலங்கைமான் பாதையில் மருதாநல்லூர்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கருவளர்ச்சேரி இருக்குது. யாழினிது குழலினிது தம் தம் மழலை சொல் கேளாதவர்னு திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். எல்லாருக்கும் எவ்வளவோ காசு பணம் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வேணும். அப்படி குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா இந்த கருவளர்ச்சேரிக்கு போனால் கண்டிப்பாக கிடைக்குமா. இப்போ இதோட வரலாறை நம்ம பார்ப்போம். இந்த திருத்தலத்தில் அகஸ்திய முனிவரும் லோபமுத்ரியும் வந்து வழிபட்ட இடம், அவர்களுக்கு திருமண காட்சி அருளிய இடம் இந்த திருத்தலம். இந்த கோவில் 1000 மேல் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் அகிலாண்டேஸ்வரி மண்ணாலான சுயம்பு திருமேனி. அதனால் இங்கே அம்பாளுக்கு அபிஷேகம் கிடையாது. அர்ச்சனை மூல ஸ்ரீ சக்கரமகா மேருக்கும் ஸ்ரீ சக்கரத்துக்கும் மட்டும்தான் இங்கே பண்ணுறா. இப்படி அம்பாள் வந்து சுயம்பு மேனியாக இருக்கிறது வேறு எங்கேயும் பார்க்கறது வந்து ரொம்ப அதிசயம்தான். அம்பாளுடைய முழு உருவம் பார்க்கணும் அப்படின்னா சிவராத்திரி, நவராத்திரி அந்த 9 நாட்கள், அந்த சிவராத்திரி ஒரு நாள், அப்போ மட்டும்தான் அம்பாளுடைய முழு உருவத்தையும் நம்ம பார்க்க முடியுமா. மற்ற நாட்களில் அம்பாளுடைய அந்த திருமுகம் மட்டும்தான் பார்க்க முடியாது. இந்த அறை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திரை சாத்தியிருக்கா. அகிலாண்டேஸ்வரி கருவளர்க்கும் நாயகி என்று இந்த தலத்தில் போற்றப்படுகிறாள். சிசுவிற்கு குழந்தை கரு வளரணும் இல்லையா, அதனால் அதற்கு இவள் அருள் புரிகிறாளாம். இத்தலத்துக்கு அருகில்தான் திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகா கோவில் இருக்குது. கருவை காக்கும் தெய்வம் கர்ப்பரக்ஷாம்பிகா. கருவே உருவாகணும் அப்படின்னா இந்த கரு வளர்ச்சேரி. அதனால் எல்லோரும் நிறைய பெண்கள் நாங்கள் பார்த்தேன், நான் கோவிலுக்கு போன போது கருவில் இருக்கும் சிசு உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புனித தலத்திற்கும் கருவளர்ச்சேரிக்கும் அதன் பிறகு அங்கிருந்து கர்ப்பரக்ஷாம்பிகை கோவிலுக்கும் அனைவரும் சென்று வந்து கையிலே குழந்தையோடு வருகிறார்கள். அங்கே ஒரு தொட்டில் வைக்கப்பட்டிருக்கு. கருவளர்ச்சேரியிலும் தொட்டில் இருக்குது, கர்ப்பரக்ஷாம்பிகா கோவில்லையும் தொட்டில் இருக்குது. அந்த தொட்டில்களில் தன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுவதை கண்களால் பார்த்தேன். சக்தி வாய்ந்த இடமாக இருக்குது. எல்லாருக்கும் இந்த பதிவு போய் சேரணும். யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணுங்கிற பிரார்த்தனை இருக்கோ அத்தனை பேருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அந்த மஞ்சள் நம்ம கொண்டு போகிறோம் இல்லையா, 7 மஞ்சள் எலுமிச்சம்பழம் அவர் பூஜை செஞ்சு அர்ச்சகர் வந்து நமக்கு கொடுக்குறார். யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணுமோ அவளே போனால் படி மொழுகி கோலம் போட்டு அவளுக்கு சிறப்பான ஒரு பூஜை பண்ணி அதை திருப்பி கொடுக்குறார். மேலும் கருவளர்ச்சேரிக்கு வந்து அம்பாளை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா உடல் ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை.
ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத அகஸ்தீஸ்வர் கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோவிலும் இருக்குது. ரொம்ப அற்புதமான சன்னதியாக இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு கூட அந்த கோவிலுக்கு போகலாம். சுயம்பு மூர்த்தியாக இருக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகிலாண்டேஸ்வரியை நாம் வணங்கி அவளுடைய அருளுக்கு பாத்திரமாகும். நன்றி.